வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதத்தில் 5ஆம் வீட்டில் இருக்கும் கேது ஆன்மீக விஷயங்களில் அதிக விழிப்புணர்வை ஏற்படுத்துவார். முதல் வீட்டில் குருவின் பெயர்ச்சி உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சாதகமான அறிகுறிகளை கொடுக்கவில்லை மற்றும் நீங்கள் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். இந்த காலகட்டத்தில் அதிகப்படியான செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் உங்கள் பணத்தையும் நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். 10ஆம் வீட்டில் உள்ள சனி உங்கள் தொழில் சம்பந்தமாக சில சவால்களையும் சில நன்மைகளையும் தரப்போகிறார். 11வது வீட்டில் ராகுவின் நிலை உங்களுக்கு கணிசமான நிதி நன்மைகளைத் தரும். ஆனால் அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் உங்கள் திருப்தி குறைவதையும் காண்பீர்கள். உங்கள் ராசி அதிபதியான சுக்கிரன் ஜனவரி 2025 இறுதி முதல் ஜனவரி 28, 2025 வரையிலான காலகட்டத்தில் நல்ல பலன்களை வழங்குவார் மற்றும் இந்த நேரத்தில் அதிக பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பும் தனிப்பட்ட வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். இந்த மாதத்தில் 10ஆம் வீட்டில் உள்ள சனி வெளிநாட்டில் ஒரு புதிய வேலைக்கு விண்ணப்பிக்க உங்களை அனுமதிக்கும் மற்றும் உங்களுக்கு அற்புதமான வெற்றியை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்ட கிரகமான சனி 10ஆம் வீட்டில் அமர்ந்து 4ஆம் வீட்டை பார்க்கிறார். இந்த நேரத்தில் உங்கள் படிப்பு தொடர்பான உங்கள் வளரும் திறன்களை நிரூபிப்பதில் நீங்கள் வெற்றி பெறலாம். உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் சில குழப்பங்கள் மற்றும் தவறான புரிதல்களை காணலாம். ஆனால் அதே நேரத்தில் உங்கள் குடும்பத்தில் எந்த பெரிய பிரச்சனையையும் சந்திக்க வேண்டியதில்லை. இந்த மாதத்தில் உங்கள் 11வது வீட்டில் அமைந்துள்ள ராகு உங்கள் 5ஆம் வீட்டை பார்ப்பார். இது உங்கள் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் நல்ல மதிப்புகளை கொண்டு வரும். உங்கள் 2ஆம் வீட்டுக்கு அதிபதியான புதன் 9ஆம் வீட்டில் அமர்வதால் பண விஷயத்தில் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும் மற்றும் பணத்தை சேமித்து வைப்பதிலும் வெற்றி பெறலாம். சனி உங்களை நல்ல ஆரோக்கியத்திற்கு வழிநடத்துவார். ஆனால் உங்கள் தாயின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணத்தை செலவிட வேண்டியிருக்கும். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் பெரிய உடல்நல பிரச்சினைகள் எதுவும் ஏற்படாது. பரிகாரம்: ஓம் பிரிம் பிரஹஸ்பதியே நமஹ என்ற மந்திரத்தை உச்சரிக்கவும்.